ஓம் மாரியம்மா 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 மாரியம்மா. தேவி கருமாரியம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா. தேவி கருமாரியம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா. ஆவலுடன் உன்னை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். ஆவலுடன் உன்னை பணிந்தோம் நாவார பாட வந்தோம். தேவி கருமாரியம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா. தேவி கருமாரியம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா. மேவி வரும் கருணை மனம் கொண்டவளும் நீ அம்மா. மேவி வரும் கருணை மனம் கொண்டவளும் நீ அம்மா. தாவி வரும் சிங்கத்தின் மேல் அமர்ந்தவள் நீ அம்மா. தாவி வரும் சிங்கத்தின் மேல் அமர்ந்தவள் நீ அம்மா. பாவி என்று இகழாமல் பாசமல தாரும் அம்மா. பூவிருந்த வள்ளியில் வாழ் புண்ணியவதி நீ அம்மா. பூவிருந்த வள்ளியில் வாழ் புண்ணியவதி நீ அம்மா. சித்திரை பல்லக்கில் ஏறி வந்தாள் அவள் சிங்காரமாகவே ஓடி வந்தாள். சித்திரை பல்லக்கில் ஏறி வந்தாள் அவள் சிங்காரமாகவே ஓடி வந்தாள். முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வினை நிற்க ஓடி வந்தாள். முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வினை நிற்க ஓடி வந்தாள். மாரியம்மா மாரியம்மா மாரியம்மா. வேலனுக்கு வேல் கொடுத்தாள் வேற்காட்டு மாரியம்மா. காலனையும் ஓட வைப்பாள் காளி கரும் மாரியம்மா. வேலனுக்கு வேல் கொடுத்தாள் வேற்காட்டு மாரியம்மா. காலனையும் ஓட வைப்பாள் கரு காளி கருமாரியம்மா. சீலமுடன் வந்திடுவாள் நீலி கருமாரியம்மா. சூலமதை தந்திடுவாள் சுகம் தரும் மாரியம்மா. சூலமதை தந்திடுவாள் சுகம் தரும் மாரியம்மா.
சூலமதை தந்திடுவாள் சுகந்தரும் மாரியம்மா. சித்திரை பல்லக்கில் ஏறி வந்தாள் அவள் சிங்காரமாகவே ஓடி வந்தாள். சித்திரை பல்லக்கில் ஏறி வந்தாள் அவள் சிங்காரமாகவே ஆடி வந்தாள். முத்து பல்லக்கினில் ஏறி வந்தாள் அவள் முந்தை வீணை நிற்க ஓடி வந்தாள். மாரியம்மா தேவி கருமாரியம்மா, தேவி கருமாரியம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா. தேவி கருமாரியம்மா தேடி வந்தோம் உன்னை அம்மா. மாரியம்மா மாரியம்மா.